அறிவுலக விதை நெல்லே அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே, அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம்போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம்போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் அழகரம்போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே. அகரம்போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம்போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம்போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம்போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே. அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மருத்து வச்சு பிடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே. விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே, முட்ட விழுந்த செண்பகமே மூடியில்லா தேன்குடமே, கட்டளியா சித்திரமே, கவிஞர் மனவிரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவியல் பொழிகின்ற தட்டெழுத்து எந்திரமே, நிலத்தாய் தந்த சீதனமே, கிளிப்பாட்டு மொழிச்சிட்டே கீறல் விழா இசைத்தட்டே, புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் களிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என்னை தினமும் குளிப்பாட்டி விடுபவளே, குழந்தை மன உடையவளே, குழைத்தெடுத்த சந்தனமே, குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவளே, அருங்கவிதை மாளிகைக்கு வழி போட்டு தந்தவளே, வண்ணமணி தாய் வயிற்றில் விழிப்பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழிப்பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே. வண்ணமணி தாய் வயிற்றில் விழி பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவளே, மொழிப்பாட்டி ஆனாலும் மூப்படையா முத்தமிழே.
அத்தைகை மாமன்கை அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகமேது? பித்திகை பூ அழகே உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டென்றோ? இளமையினை குத்தகை எடுத்தவளே, இளமையினை குத்தகை எடுத்தவளே, பிறமொழி நீன் கூர்விழியை குத்த கை எடுக்கையிலும் குருடகையை பொழிந்தவளே, மத்தகை வந்து உனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுது தாக்குபடி. மத்தகை வந்துனக்கு மனத்துயரம் கொடுக்குமெனில் செத்த கை கூட சிலிர்த்தெழுந்து தாக்கும்படி. உருவாகும் சிலர் பேச்சால் உள்ள முடிந்தாலும் எங்கள் திருவாரூர் மொழிநடையில் செழிக்கின்ற தமிழே, நான் கருவாகும் போதே என் கருப்பொருளாய் ஆனவளே. பணத்தை நினைத்ததில்லை, பகட்டை மதித்ததில்லை, அனைத்தாயே பிள்ளை என்று அதுபோதும் என் தாயே நினைத்ததை நான் பாடுகிறேன், நெஞ்சுயர்த்தி பாடுகிறேன். இனத்தமிழர் விடியலுக்கே எரிமலையாய் மாறுகிறேன். தீட்டும் சொல் அனல்பட்டு செத்தான் பகைவன் என்றால் என் பாட்டு பொறுப்பல்ல, பகைவன்தான் பொறுப்பென்பேன். ஊட்டு உணர்வுகளின் உள் ஒளியே அரங்கில் இதோ வேட்டு மழை பொழிகின்றேன், வேடிக்கை பார் கொஞ்சம். அந்தி வரும் பொழுது வரும் அன்றாடம் இரவு வரும் பந்தி வரும் விருந்துகளில் பாவலருக்கு சொற்களெல்லாம் முந்தி வரும். ஆனால் நம் முற்றத்தில் இந்தியனும் மந்தி வரும் எனச் சொன்னால் மடையர்களா நாம் எல்லாம். எப்பக்கம் வரும் இந்தி எதிர்பார்ப்போம். செருக்களத்தில் வெப்பத்தீ மூச்சு விடும் விடுதலை போராளிகளின் துப்பாக்கி ரவைகளைப் போல் துள்ளி வரும் தமிழே, என் கப்பத்தை பெற்றுக்கொள் கவிதை திருமகளே. வீடுதோறும் செந்தமிழர் வீடு வீடுதோறும் செந்தமிழர் விழிதோறும் ஒளிப்பாறு வீச்சுக்கள் தோறும் தென்றல் வீசுதோறும் நாற்று நட ஓசைதோறும் பச்சை வயல் வெளிதோறும் பூத்த முல்லை காடுதோறும் மனைப்பெண்டிர் ஊடுதோறும் உதிர்க்கின்ற கணச்சின சொற்கள் தோறும் கணந்தோறும் தினந்தோறும் கற்றவர் மனந்தோறும் கலைவல்ல நடனமாதர ஆடுதோறும் அணிகின்ற பாடற் சலங்கை தோறும் ஆம் என்றன அணுக்கள் தோறும் ஆரண துளும்பு தமிழுக்கு ஊரண கிளம்புபவன் ஆவியை எடுப்பேன் என்று பாடுதோறும் எழுதி வரும் ஏடுதோறும் எனதுயிர் பாவையே விளம்புகின்றேன். பாராண்ட தென் தமிழ் நீ ஆணை எனக்கிடு பகைவென்று கிளம்புகின்றேன். காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவரனை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்செனக்கு முற்றுவரை பேர் அழகு தமிழே, என் மூச்சருவி வற்றுவரை முணுமுணுப்பேன் உன்னையடி. உன் காலுக்கு சிலம்பிருக்க கைகளுக்கு வளையிருக்க நூலுக்கு நிகர் இடையில் நுண் மணிமே கலையிருக்க பாலுக்கு உன் சுவையிருக்க பைந்தமிழே, என் எழுது கோலுக்குள் நீ இருக்க குறையேது. வணங்குகிறேன்.
ஓரிரண்டு அமைப்புகள் ஒன்றிணைந்து விழா நடத்தும் சீர்மிகுந்த நிகழ்ச்சிகளை திசையெட்டும் பார்த்துள்ளோம். ஓர் இரண்டு அமைப்புகள் ஒன்று இணைந்து விழா நடத்தும் சீர்மிகுந்த நிகழ்ச்சிகளை திசையெட்டும் பார்த்துள்ளோம். வாழும் கோவை வள்ளுவர்க்கு இந்த வயதான குழந்தைக்கு, வாழும் கோவை வள்ளுவர்க்கு இந்த வயதான குழந்தைக்கு ஏழு இரண்டு அமைப்புகள் இணைந்து விழா நடத்துவதை இங்கேதான் பார்க்கின்றோம். ஏழு இரண்டு அமைப்புகள், பதினான்கு அமைப்புகள். வாழும் கோவை வள்ளுவர்க்கு இந்த வயதான குழந்தைக்கு ஏழு இரண்டு அமைப்புகள் இணைந்து விழா நடத்துவதை இங்கேதான் பார்க்கின்றோம். இத்தகைய சிறப்பெல்லாம் கொங்கு மண்ணில் பார்க்காமல் எங்கே நாம் பார்த்து விடுவோம்? இத்தகைய சிறப்பெல்லாம் கொங்கு மண்ணில் பார்க்காமல் எங்கு நடந்துவிடும்? பூ போட்டு நாம் வணங்கி புகழ்வதற்கு தக்கவராம் கேபிஆர் அவர்களுக்கும், தமிழ் கேட்க வந்த பெரியோர்க்கும், மூன்று தமிழ் கேட்க முன்வந்த தோழருக்கும், தோன்றிற் புகழோடு தோன்றிய நம் ஐயாவுக்கு ஈன்றதாய் உள்ளத்தோடு இனிய விழாவெடுக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் அவையினர்க்கும் என் வணக்கம். சிற்பங்களை வடிப்போர் சிற்பியாவார், சிற்பங்களை வடிப்போர் சிற்பியாவார், சிற்பிகளையே வடிக்கும் புதுமை சிற்பி. சிற்பங்களை வடிப்போர் சிற்பியாவார், சிற்பிகளையே வடிக்கும் புதுமை சிற்பி. பொற்புக்கு பொருளாகி வந்த சிற்பி, பொள்ளாச்சி தந்த சிற்பி, ஆடவர்தம் கற்புக்கும் சான்றாகி நின்ற சிற்பி, ஆடவர்தம் கற்புக்கும் சான்றாகி நின்ற சிற்பி, கவிஞர்களே கொண்டாடும் கவிதை சிற்பி. பெற்றோர்கள் பேறு பெற்றார் இவரை பெற்றே, பெற்றோர்கள் பேறு பெற்றார் இவரை பெற்றே, பெருமை பெற்றோம் நாமெல்லாம் இவரை கற்றே, பெருமை பெற்றோம் நாமெல்லாம் இவரை கற்றே. சீலி என்ற பள்ளியிலே தொடக்க கல்வி பாலக்காட்டில், சீலி என்ற பள்ளியிலே தொடக்க கல்வி. திருச்சி ஜமால் மகமது முதுகலை கல்லூரி கல்வி, சீலி என்ற பள்ளியிலே தொடக்க கல்வி, திருச்சி ஜமால் முகமது கல்லூரி கல்வி, மாலையிட்டு வரவேற்று மகிழும் அண்ணாமலையில் முதுகலை கல்வி. கூர்ந்து பார்த்தால் கூர்ந்து பார்த்தால் சால்புற ஒன்று உணர்ந்திடலாம், வளரும் போதே சமய நல்லிணக்கத்தை போற்றியுள்ளார். கூர்ந்து பார்த்தால் சால்புற ஒன்று உணர்ந்திடலாம், வளரும் போதே சமய நல்லிணக்கத்தை போற்றியுள்ளார். ஆலமரமாக இன்று நிழல் விரித்தார், அறிவார்ந்த விழுதுகளால் புகழ் படைத்தார். ஆலமரமாக இன்று நிழல் விரித்தார், அறிவார்ந்த விழுதுகளால் புகழ் படைத்தார். சொற்கள் வந்தே இவரிடத்தில் சிலம்பம் கற்கும், சுதிகள் இவர் சந்தத்தில் சலங்கை கட்டும், சிற்பம் இவர் எழுதுகோல் செதுக்க ஏங்கும், சிகரம் இவர் உயரத்தை நிமிர்ந்து பார்க்கும், கற்பனைகள் கனவுகளை மொழிபெயர்க்கும், கவிச்சிற்பி தன் பிள்ளை என்பதாலே தற்பெருமை கொண்டு தமிழ் மகிழ்ந்து துள்ளும், தவமகனே நீ வாழ்க என்று சொல்லும், அற்புதங்கள் உவமைகளாய் அணிவகுக்கும், அலங்காரம் இல்லாத அழகு சேர்க்கும், சொற்பொருளின் நலம் நம்மை சொக்க வைக்கும், சுழலுக்குள் வீழ்ந்தது போல் சிக்க வைக்கும், கற்பவர்தம் உள்ளத்தை இணங்க வைக்கும், கற்பவர்தம் உள்ளத்தை இணங்க வைக்கும், கம்பனை நினைவூட்டி வணங்க வைக்கும். விற்பனைக்கு போகாத இவர் மூளைக்குள், விற்பனைக்கு போகாத இவர் மூளைக்குள் விலை மதிப்பிலா புதையல் விளைந்திருக்கும். வார்த்தைகட்கு செல்லி வந்து வரங்கள் கேட்பான், வார்த்தைகட்கு செல்லி வந்து வரங்கள் கேட்பான், வால்ட் விட்மன் இவருக்கு வணக்கம் சொல்வான். வார்த்தைகட்கு செல்லி வந்து வணக் வரங்கள் கேட்பான், வால்ட் விட்மன் இவருக்கு வணக்கம் சொல்வான். கீர்த்தி மிகு ஷேக்ஸ்பியரும் கிறங்கி போவான், கீட்ஸ் வந்தே இவர் வீட்டில் காவல் நிற்பான். கார்கி இவர் தாய் வயிற்றில் பிறப்பேன் என்பான், கார்கி இவர் தாய் வயிற்றில் பிறப்பேன் என்பான், கலீல் கிப்ரான் மாணவனாயிருப்பேன் என்பான். ஆர்த்தொலிக்கும் எனது குரல் மிகையே இல்லை, ஆர்த்தொலிக்கும் எனது குரல் மிகையே இல்லை, நம் அரு நம் அருகிருப்பதால் அருமை தெரியவில்லை. ஆர்த்தொலிக்கும் எனது குரல் மிகையே இல்லை, நம் அருகிருப்பதால் அருமை தெரியவில்லை. இவர் பெற்ற விருதுகளை வரிசையிட்டால் இமய மலை தொடரும் பள்ளமாகும்.
இவர் கற்ற நூல்களை அடுக்கி வைத்தால் எவரெஸ்ட் சிகரமும் குள்ளமாகும். நுவலும் ஒரு செய்தி, இவர் போன்றோர் பத்து நூற்றாண்டுக்கு ஒரு முறைதான் பிறப்பார். நுவலும் ஒரு செய்தி, இவர் போன்றோர் பத்து நூற்றாண்டுக்கு ஒரு முறைதான் பிறப்பார். இங்கே இவர் உலவும் காலத்தில் நாம் வாழ்கின்றோம் என்பதன்றி நமக்கென்ன பெருமை வேறு? இவர் வாழும் காலத்தில் நாம் வாழ்கின்றோம் என்பதன்றி நமக்கென்ன பெருமை வேறு? மேடையில் தன் புலமையினை ஒருவன் காட்டி மிகச் சிலரின் கைதட்டல் பெற்றுவிட்டால் ஆடையையே அவிழ்த்தது போல் சிலர் துடிப்பார். அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி. மேடையில் தன் புலமையினை ஒருவன் காட்டி மிகச் சிலரின் கைதட்டல் பெற்றுவிட்டால் ஆடையையே அவிழ்த்தது போல் சிலர் துடிப்பார். அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி. ஆனால் வாகை சூடும் ஒரு புது கவிஞன் கண்ணில் பட்டால் தோள் மீது கொண்டாடி தூக்கி வைத்து பாடும் ஒரே கவிஞர் ஐயா சிற்பியைப் போல். வாகை சூடும் ஒரு புது கவிஞன் கண்ணில் பட்டால் தோள் மீது கொண்டாடி தூக்கி வைத்து பாடும் ஒரு கவிஞர் ஐயா சிற்பியைப் போல் பார்த்ததில்லை எங்கும் நான் இந்த நாட்டில். சாகித்ய அகாதமியும் பிற அமைப்பும் தகுதி தகுதிமிக்க விருதுகளை இவருக்கு தந்தே. சாகித்ய அகாதமியும் பிற அமைப்பும் தகுதிமிக்க விருதுகளை இவருக்கு தந்தே ஆகத் தம் பெயர் நாட்டிக் கொண்டதென்பேன், ஆகத் தம் பெயர் நாட்டிக் கொண்டதென்பேன். அணி செய்தார் விருதுகளை இவர்தான் என்பேன். ஈகை இவர் பேர் அறிவாம் எல்லோருக்கும், ஈகை இவர் பேர் அறிவாம் எல்லோருக்கும். இவரிடத்தில் தமிழ் உலகம் இன்னும் கற்கும், இவரிடத்தில் தமிழ் உலகம் இன்னும் கற்கும். மேகத்தை காற்று வந்து கலைக்கும், மேகத்தை காற்று வந்து கலைக்கும். இந்த மேதைக்கு வாய்த்த புகழ் நிலைத்து நிற்கும், இந்த மேதைக்கு வாய்த்த புகழ் நிலைத்து நிற்கும். கண்ணேறு படக்கூடும் பொன்னுச்சாமி கண்டியம்மாள் அன்னை பெற்ற பிள்ளைக்கென்றே, கண்ணேறு படக்கூடும் பொன்னுச்சாமி கண்டியம்மாள் அன்னை பெற்ற பிள்ளைக்கென்றே தன்னூறும் நிலவுப்பூ மகரந்தத்தில் தமிழ் பாடும் ஒளிப்பறவை இறகு தொட்டே. நிலவுப்பு, ஒளிப்பறவை, இறகு ஐயாவுடைய படைப்புகள். கண்ணேறு படும் கண்ணேறு படக்கூடும் பொன்னுச்சாமி கண்டியம்மாள் அன்னை பெற்ற பிள்ளைக்கென்றே தன்னூறும் நிலவுப்பு மகரந்தத்தில் தமிழ் பாடும் ஒளிப்பறவை இறகு தொட்டே பன்னூறு பாடுகின்றோம் ஐயா வாழ்க. பட்டறிவில் பாட்டறிவில் பழுத்த செம்மல் தொன்னூறு அகவை என்ன நூறும் தாண்டி சொல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க.
பட்டறிவில் பாட்டறிவில் பழுத்த செம்மல் தொண்ணூறு அகவை என்ன நூறும் தாண்டி சொல்லாண்டி சொல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வாழ்க. விழா தொடக்கம் என்றாலே விளக்கேற்றுவதுதானே எழிற்றமிழர் பண்பாடு. எமக்கும் அது பொருந்தாதா? உடல் மூ படைந்தாலும் உள்ளத்தால் மூவாத தமிழ் கடல் ஐயா சிற்பிக்கு கவி விளக்கால் புதிய தமிழ் சுடரேற்ற இதோ சக்தி ஜோதி இங்கே வருகின்றார். ஊர் இவர்க்கு திண்டுக்கல், சொல் ஒவ்வொன்றும் வைரக்கல். ஊர் இவர்க்கு திண்டுக்கல், சொல் ஒவ்வொன்றும் வைரக்கல். பாரதியின் புதுமை பெண் பாடட்டும் புரட்சி பண். அரங்குக்குள் நுழைந்தவுடன் சிலரை எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். இவர் ஐயாவின் மாணாக்கர் என்றும் இவர் மைந்தர் என்றும் சொன்னார்கள். பெரும் வியப்பு, பெரும் திகைப்பு. ஐயாவின் மாணாக்கரும் அவர் மைந்தரும் இவரை விட மூத்தவராய் இருந்ததுதான் நம்ப முடியாத திகைப்பினக்கு. இந்த இளமைக்கும் உள்ளத்தின் இனிமைக்கும் காரணமாய் அகத்துணையாய் இருந்த அம்மா அமர்ந்துள்ளார் இங்கெதிரே. அவருக்கும் குடும்பத்தார் அனைவருக்கும் என் வணக்கம். வண்ணமும் எண்ணமும் ஒன்றேயாக, வசப்படும் அனைத்துமே உனதேயாக. வண்ணமும் எண்ணமும் ஒன்றேயாக, வசப்படும் அனைத்துமே உனதேயாக, தண்ணீரும் சூரியனும் ஒன்றேயான தமிழ் போலும் நீ வாழ்க நீடு வாழ்க. தொன்னூற்றி ஒரு வயதில் அடி வைக்கின்ற தொல் தமிழே, எமை வளர்த்து நீ வாழ்க நீடு வாழ்க. நுண்ணோக்கும் உன் தமிழால் கவிதை சொல்வோம், உன் நூற்றாண்டு விழாவினிலும் கலந்து கொள்வோம். நுண்ணோக்கும் உன் தமிழால் கவிதை சொல்வோம், உன் நூற்றாண்டு விழாவினிலும் கவிதை சொல்வோம். ஐயா வாழ்க, அனைவரும் வணங்கிடுவோம். கேட்டிருக்கும் கருத்துக்கள் வடிவம் பெற்று கிளம்பட்டும் புதிதாக. பாட்டரங்கம் கேட்பது போல் திறப்ப திரைப்படத்தை பார்த்துவிட்டு பாட்டரங்கம் கேட்டீர்கள், திரைப்படத்தை பார்த்துவிட்டு செல்வது போல் இருந்திடாமல் கேட்டிருக்கும் கருத்துக்கள் வடிவம் பெற்று கிளம்பட்டும் புதிதாக.
ஐயா நம்முள் போட்டு வைத்த கருத்துக்கள் வடிவமாக புத்துலகம் பிறக்கட்டும். தேர்தல் காலம், கூட்டிருக்கும் பிரிவிருக்கும் தமிழன் என்ற குடைக்கு கீழ் நாம் எல்லாம் ஒன்று சேர்வோம். கற்சமயம்தான் இந்து சமயம், அங்கு கடவுளெல்லாம் சிற்பத்தில் நமக்கு காட்சி. நற்சமயம் முகமதிய சமயம், ஆமாம் நபி சமயம். வார்த்தையிலே இருந்து வந்த சொற்சமயம்தான் இயேசு சமயமாகும். தொகை தொகையாய் பல சமயம் இந்த நாட்டில் தற்சமயம் இருந்தாலும் நாம் எல்லோரும் தமிழ்ச் சமயம் எனும் உணர்வில் இணைய வேண்டும். மாறிய நம் செந்தமிழன் திருந்த வேண்டும். மறைந்துவிட்ட புகழ் யாவும் திரும்ப வேண்டும். ஊறிய செந்தமிழ் உணர்வை மதிக்க வேண்டும். உலகம் நம் தாய் மண்ணை துதிக்க வேண்டும். கூறிய நம் ஐயாவின் வழி நடப்போம். கொள்கைக்கே உயிர் கொடுப்போம். கிடைத்திருக்கும் ஆறறிவை சிந்திப்போம். வாய்ப்பிருந்தால் அடுத்த முறை சந்திப்போம். வணக்கம், நன்றி.
எங்கே நூற்றாண்டு.